வா மாப்பிள்ள வா, உட்காரு மாப்பிள்ள. அப்புறம் ஊர்ல எப்படி மாமா அத்தெல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க மாமா.
என் குழந்தையா நல்லா இருக்கா?
ஆ, அவளுக்கு என்ன குறை? நீ நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன். எனக்கு என்ன குறை, நல்லா இருக்கேன். ஹலோ, ஒரு நிமிஷம்.
ஆ சரி மாமா.
ஆ நான் பன்னெண்டு மணிக்கு வந்துடுவேன் ஆஃபீஸ்க்கு. ஆ
என்ன அக்காவை காணோம்? ஒரே டயர்டாக இருக்கு. ரெஸ்ட் ரூம் போவோம் முதல்ல.
தம்பி, நீங்க எப்போ வந்தீங்க?
இப்போதான் அத்தை வந்தேன். ரெஸ்ட் ரூம் போகலான்னு வந்தேன்.
சரி போங்க.
சரி அத்தை. என்ன அத்தை?
இல்ல தம்பி, பிளவுஸ் அகத்த மறந்துட்டேன்.
நான் வேணா எடுத்து தட்டுமா?
இல்ல வேணாம், நானே எடுத்துக்கிறேன்.
சரிங்க அத்தை. ஆ,
என்னங்க
என்னடி இப்படி பேய் மாதிரி எட்டி பாக்குற?
உங்களுக்கு இங்க என்ன வேலை?
உச்சா போக வந்தேன்.
ம் சரி சரி போங்க. ஆமா, சமோசாவும் பப்ஸும் வாங்கிட்டு வந்தான்.
எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ம் ம்
அம்மா சொல்லுமா. நாளை கிளம்பிடுவோம்மா, அந்த வேலை முடிஞ்சிருச்சு. சரிம்மா சரிம்மா, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், வச்சுட்டம்மா.
யாருடா?
அம்மா தான்.
என்னவா?
எப்படா வருவேன்னு கேக்குது.
தம்பி டீ சாப்பிடுங்க. இந்தாங்க.
தம்பி, அத்தை போட்ட டீ சாப்பிட்டது இல்லையே, நல்லா பிரமாதமாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
ம்
ஆ. மாப்பிள்ள,
சொல்லு மாமா.
அந்த லேண்டு விஷயம் என்னாச்சு?
ஆமா, அது எல்லாம் ஸ்கெட்சு எல்லாத்தையும் வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்க. அநேகமா நான் நாளைக்கு கிளம்பிடுவேன் மாமா.
காயத்ரி, இன்னைக்கு என்ன சமையல்?
மீன் கறி சேட்டா.
மீனுன்னா மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா வறுத்து வச்சிருக்கியா?
ஆ
ஓகே. ஹலோ, ஆ சொல்லுடா மாப்பிள்ள.
தம்பி, எனக்கு மீன் கறின்னா ரொம்ப இஷ்டமா?
ஆ ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் மீன் குழம்புனா,
ம்.
My favourite. சரி, மாமாக்கும் உங்களுக்கும் எப்படி மேரேஜ் ஆச்சு? ரெண்டு பேருக்கும் சிங்க் ஆகலையே.
அதை ஏன்டா தம்பி கேக்குற? நான் ஆலப்புழா டேம்ல மிட்டாய் கடை வச்சிருந்தேன். உங்க மாமா அங்க ஊரு சுத்தி பார்க்க வந்துச்சு. அப்போ என்கிட்ட ஸ்வீட் வாங்க வந்துச்சு. வந்துட்டு ஸ்வீட்டு ചോദിச்சு ஞானும் கொடுத்து கொடுத்தா ஆ ஸ்வீட்டு எனக்கு வேண்டா, நின்ன பிடிச்சிருக்கு வான்னு சொல்லி இங்க கூப்பிட்டு வந்துருச்சு.
ஓ, அப்போ ரெண்டு பேரும் ஸ்வீட்டா வாழ்றீங்க போல இருக்கு.
ம், வாழ்ந்திட்டாலோ.
பேஷ் பேஷ்.
ஒரு வாட்டி கூட நான் ஸ்வீட்டை பார்த்ததே இல்லடா அம்பி.
என்ன தம்பி?
ரெஸ்ட் ரூம் போகலான்னு வந்தேன் அத்தை.
என்ன தம்பி நீங்க? நான் எப்போ குளிக்க போதோ அப்போதான் நீங்க ரெஸ்ட் ரூம் போக வர்றீங்க.
இல்லை அத்தை, நான் ரெஸ்ட் ரூம் போகும்போது தான் நீங்கள் குளிக்க போகிறீங்க.
<laughs> நீங்க ரொம்ப காமெடி பண்றீங்க தம்பி.
இல்லை அத்தை. அத்தை, மாமா எங்கே போயிருக்காரு?
மாமா டேப்லெட் வாங்க போயிருக்காரு.
டேப்லெட்டா?
ம்.
ஏன் ஜுரமா உங்களுக்கு?
எனக்கு இல்ல, அவருக்கு ஏதோ ஆண்மை குறைவா ஏதோ, அதுக்கு தான் டேப்லெட் போட போயிருக்காரு.
ஐயையோ, மாமாக்கு ஆண்மை குறைவா?
ம்.
அப்போனா ஒன்றுமே நடக்கலையா உங்களுக்குள்ள?
எங்கடா நடக்குது, ஒன்னும் நடக்கல. நான் டெய்லி சும்மா தான் படுத்திருக்கேன்.
ஐயையோ அத்தை, வயித்த கலக்குது, நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்.
இருடா தம்பி, வாடா உட்காரு பேசுவோம்.
அத்தை இரு வந்துடுறேன்.
வா இருக்கே. வா தம்பி.
அத்தை என்ன பண்றீங்க?
ஒன்னும் பண்ணல, வா நீ.
அத்தை விடுங்க அத்தை. அத்தை நான் ஒன்று சொல்லட்டுமா?
என்ன?
அத்தை நானும் டேப்லெட் தான் சாப்பிட்றேன் அத்தை.
டேப்லெட்டா?
ஆமா அத்தை, மாமா தான் கற்றுக் கொடுத்தாரு.
அப்போ உனக்கும்?
ஆமா அத்தை.
ஓ, வந்தவனும் சரியில்லை, வாச்சவனும் சரியில்லை. போ போ போ. எல்லாம் சரியான டேப்லெட்டுக்கு பிறந்த டேப்லெட்டா இருப்பீங்க போல. போடா, என் கண்ணு முன்ன இருந்து கடுப்பை கலப்பாம எந்திரிச்சு போ.